அரிசியை விக்கிறாங்களா இல்ல கல்ல விக்கிறாங்களான்னு தெரியல. அரிசி பூரா வெறும் கல்லா இருக்கு. ம்.
அம்மா அம்மா
ஏன்டா இப்படி கத்திக்கிட்டு வர?
அம்மா அம்மா,
ஏன்டா சும்மா சும்மா அம்மா அம்மான்னு கூவுற? என்ன செய்தி?
இங்கிறதுக்கு எதா இருந்தா குடுமா.
என்கிட்ட என்ன இருக்கு? ரேஷன் கடையில வாங்க இந்த அரிசி தான் இருக்கு. வேணும்னா ஒரு ரூபாய் அள்ளி கொட்டிக்கோ.
ஐயா, மனுஷன் திம்பானா இத ஒரே நாத்தம்.
அம்மா கொழுப்பா இருக்கு உனக்கு. உங்க கொழுப்பு அடக்கத்தான் ஒண்ணு ஒண்ணா குறைச்சிட்டு வராங்க. பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு வித்த சர்க்கரைய இருபத்தஞ்சு ரூபாயா ஏத்தி போட்டானுங்க. உளுந்து சுத்தமாவே இல்லைன்னு சொல்லிக்கிறாங்க. இந்த அரிசியும் இல்லைன்னு சொல்லி போட்டா அப்புறம் தெரியும் நம்ம கதை.
சரி சரி, உன் பிராணத்தை தொடங்காத, அஞ்சு ரூபா இருந்தா குடுமா.
என்னடா அநியாயமா அஞ்சு ரூபா கேக்குற? முன்னெல்லாம் ஒரு ரூபா ரெண்டு ரூபா தானே கேப்ப, இப்ப என்ன இம்மா காசு கேக்குற?
கள்ள முட்டாய்க்கெல்லாம் ஜிஎஸ்டி வரி போட்டுட்டாங்க தெரியுமா? இப்பெல்லாம் எல்லா பொருளுக்கும் ஜிஎஸ்டி ஜிஎஸ்டி.
அது என்ன கொம்பு எஸ்டியோ? என்கிட்ட ஒத்த பைசா கிடையாது. என்ன தொல்லை பண்ணாத.
என்னம்மா நீ திங்கிறது கேட்டாலும் இல்லங்கிற, காசு கேட்டாலும் இல்லங்கிற, நீ என்ன அம்மாவா இல்ல சும்மாவா?
என்னப்பா செய்யறது? ஒப்பா சம்பாதிக்கிற காசை குடிச்சிட்டு வந்துருது. நான் எல்லாம் நாலு வீட்டுல பத்து பாத்திரம் கழுவி உங்களுக்கு கஞ்சி ஊத்துறேன்.
இந்த பஞ்ச பாட்டெல்லாம் பாடாத. கிறிஸ்துமஸ் வருது, எனக்கு ஜீன்ஸ் பேண்ட் டி ஷர்ட் வேணும். வருஷம் வருஷம் ஏமாத்துற மாதிரி இந்த வருஷம் ஏமாத்திடாதீங்க.
ஆமா ஆமா, நானும் இப்பவே சொல்லிட்டேன், எனக்கு கிறிஸ்துமஸ்க்கு நெச்சுடி வேணும். ஒரு ட்ரெஸ்ஸாவது நல்ல ட்ரெஸ்ஸா போட்டுக்க, ஆசையா இருக்குமா.
குண்டி கூழு கழுவுதான், கொண்ட பூ கழுவுதான். குடிக்கவே தேவையில்லையா? கொப்பளிக்க பன்னீரா கேக்குது உங்களுக்கு?
இங்க பாருமா, இந்த டாப் தோள்பட்டையில கிழிஞ்சிருக்கு, எல்லாரும் ஒரு மாதிரியா பாக்குறாங்கம்மா.
சரி சரி குடு, தச்சு தரேன்.
எத்தனை தடவை தைக்கிறது? இந்த இடமே தச்சு தச்சு நஞ்சு போயிடுச்சுமா.
என்னம்மா செய்யறது? சாணி ஏறினா முழ சறுக்குது. நானே எப்படியாவது ஒரு புது துணி வாங்கி கொடுத்தலாம் தான் பாக்குறேன். நமக்கு விடிய மாட்டேங்குதே.
உங்க பஞ்சாயத்தெல்லாம் அப்புறம் வச்சுக்கோங்க, எனக்கு ஒரு முடிவா சொல்லுங்க. இல்லைன்னா நான் இந்த நாட்டை விட்டு சிச்சி இந்த வீட்டை விட்டு வெளியேற வேண்டியிருக்கோம்.
என்னடா சொல்ற?
வெளியில போய் விளையாட போறேன்னு சொன்னேன்.
அப்பாடா,
சரி சரி, என் ஜீன்ஸ் என்னாச்சு?
அவனுக்கு ஜீன்ஸ் எடுத்தா எனக்கு கண்டிப்பா நெச்சுடி வேணும்.
என்கிட்ட இப்ப அடம் பிடிக்கிறீங்களே, ஒப்பங்கிட்ட கேட்டாங்க.
அப்பா நிதானமா வந்தா கேட்கலாம். எங்களுக்கு தான் அந்த குடுப்பனை இல்லையே.
வாங்கிட்ட கேட்காம வேற யார்கிட்டமா நாங்க கேட்க போறோம்? வேற யாருமா இருக்கா எங்களுக்கு?
என் கண்ணுங்களா அழாதீங்க. அம்மா பாத்திரம் தேய்க்கிற வீட்டுல கையில கால்ல விழுந்தாவது எப்படியாவது பணம் வாங்கியாந்து உங்களுக்கு புது துணி எடுத்து தரேன். போங்க போய் படிங்க.
ஏய், என்ன சத்தம்? ஏ சொல்லுவழி, என்ன சத்தம்? இல்ல, என்ன சத்தம்?
இங்க யாரும் சத்தம் போடல. நீதான் அறுக்க போற பணியாட்டம் வீ வீன்னு கத்திக்கிட்டே.
என்ன சொன்ன என்ன சொன்ன? நான் கத்துறேனா? அப்புறம் நான் குடிச்சேன், அப்புறம் நான் குடிச்சாங்கிறது நாலு பேருக்கு எப்படி தெரியுது?
ஏன்பா நாம இருக்க நிலைமையில இப்படி தினம் தினம் பாட்டில் வாங்கி குடிச்சிட்டு வரியே, இதெல்லாம் உனக்கே நியாயமா இருக்கா?
தினம் தினம் பாட்டில் வாங்கி குடிக்காம என்ன கீழே வைத்த சொல்றியா? யார் மாதிரி புத்தி கெட்ட புள்ளையால இருக்கா?
ஏன் அப்படி அடாவடியா பேசுற? வயசு பொண்ண வீட்டுல வச்சுட்டு இப்படி குடிக்கிறது உனக்கே நல்லா இருக்கா?
உம் சூப்பரா இருக்கு. உங்க ஜூனியர் வேணும்னா கட்டிங் போட்டு வரான், அப்புறம் தெரியும்.
சீ, வாய முடுப்பா, என்ன பேச்சு பேசுற? நீ இப்படி பண்றதால என்னால வெளில தலை கட்ட முடியல. குடிகாரன் பொண்ணு, குடிகார மொவன்னு கேவலமா பேசுறாங்க.
குடியார மகன்னு பேசாம பின்ன அம்பானி மகனா சொல்லுவாங்க? குடியாரனா உங்களுக்கு அவ்வளவு கேவலமா போச்சா? நான் சொல்றத நல்லா கேட்டுக்க. ஒவ்வொரு வீட்லயும் இருக்கிற ஓசி டிவி, மிக்சி, கிரைண்டர் எல்லாம் எங்க காசுல வருது. நாங்கெல்லாம் டெய்லி டர்ன் ஓவர் பண்றாங்க.
இதெல்லாம் ஒரு குடும்பக்காரன் பேசுற பேச்சா அது?
நீ ஷட்டப். நீ குடும்பம் குடும்பம் ரொம்ப சின்னதா திங்க் பண்ற. குடிகாரங்க நாங்க அப்படி கிடையாது. நாட்டளவு பிராடா யோசிக்கிறவங்க. நாடு நல்லா இருக்கணும்னு எங்களே யோசிக்கிற கேவலம் தீவிரம் நாங்க. எங்களை பத்தி ஒரு முறை மட்டமா பேசாத.
பெத்த பிள்ளைங்களுக்கு ஒரு புது துணி எடுத்து தர முடியல, நீ எல்லாம் பெருசா பேசுற. உனக்கு இந்த வாய் இல்லைன்னா உன்னை நாய் தூக்கிட்டு போயிடும்பா.
ஏன் கழுத யார் நாய்ங்கிறா?
நிறுத்தியா? பொட்ட புள்ளைய கை நீட்டி அடிக்க போற? நீங்க குடிச்சிட்டு கூத்தாடுவீங்க, வாயில வந்ததெல்லாம் பேசுவீங்க. பொண்டாட்டி கேட்டாலும் தப்பு, புள்ளைங்க கேட்டாலும் தப்பு. அப்புறம் யாருதான் உங்களை கேக்குறது?
எவன் கேட்பான்? எவனால கேட்க முடியும்? ஊர்ல ஆனா குடிக்கிறவனை கண்டுபிடிக்கிட்டு ரொம்ப சிரமம். கவர்மெண்டே ஊருக்கு ஊரு கடை திறந்து வச்சுட்டு எங்க குடுங்க குடுங்கன்னு கூப்பிடுது. வேற எவன் கேட்பான்?
அப்பா சும்மா வள வளன்னு பேசாத, முடிஞ்சா எங்களுக்கு சட்டை எடுத்து கொடு, இல்லன்னா மூடிட்டு படு.
ஒண்ணும் இல்லாம சார், ஆர்கே நகர் இடைத்தேர்தல் மாதிரி வந்துருச்சுன்னா போதும், நம்ம குடும்பத்துக்கே ஜாலி.
அண்டை விட்டு நெய்ய என் பொண்டாட்டி கையன்னு எவனாவது உடச்சு வாங்கிருப்பான். அதை வச்சு பொழப்பு நடத்தலாம் நிக்கிறிய, நீ எல்லாம் ஒரு மனுஷனா? என்ன செய்யறது, என் தலையெழுத்து காலம் பூரா கஷ்டப்படணும்னு எழுதிருக்கு.
அம்மா சட்டை எடுக்க காசு கிடைச்சுதாம்மா?
அந்த ஆள் முன்னாடி கேட்காதடா, இருக்கிறதையும் புடுங்கிட்டு போயிட போறான். ஏதோ கிடைச்சிருக்கு. நீங்க நாளைக்கு பள்ளிக்கூடம் போயிட்டு வாங்க. நாளைக்கு சாயந்தரமா டவுனுக்கு போய் புது துணி எடுக்கலாம். போங்க, போய் படுங்க.
அம்மா எங்க இந்த அம்மாவை காணும்?
என்னடா மத்தியான நேரத்திலே வந்துட்டீங்க? பள்ளிக்கூடம் லீவு விட்டுட்டாங்களே?
இல்லம்மா, நேத்து நீ தானேம்மா ட்ரெஸ் எடுக்க போலன்னு சொன்ன, அதான் டீச்சர் கிட்ட அதனால லீவ் சொல்லிட்டு வந்துட்டோம். என்ன கிளம்பலாமா?
அம்மா எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா? அப்படியே வானத்துல பறக்கிற மாதிரி இருக்குமா. ரொம்ப வருஷம் கழிச்சு இந்த வருஷத்துலதான் கிறிஸ்துமஸுக்கு புது ட்ரெஸ் எடுக்க போறோம்மா. ரொம்ப ஜாலியா இருக்குமா.
எனக்கு என்ன சொல்றது எப்படி சொல்றது எதுவுமே தெரியலம்மா. இந்த கிறிஸ்துமஸ் தான் புது ட்ரெஸ்ஸோட கொண்டாடுற முதல் கிறிஸ்துமஸா இருக்கும்னு நினைக்கிறேம்மா.
சரி சரி கிளம்பி வாங்க. இங்க பாருங்க, மணியார் வீட்டுல கொஞ்சம், ரோசி அம்மா வீட்டுல கொஞ்சம், செல்வராஜ் சார் வீட்டுல கொஞ்சம், இப்படி ஒவ்வொருத்தட்டையா கெஞ்சி கூத்தாடி ஆயிரத்தி ஐநூறு ரூபா தான் வாங்கி வச்சிருக்கேன். அதுலயே உங்க அப்பனுக்கு வேற வேட்டி சட்டை எடுக்கணும். இதுக்குள்ளேயே பார்த்து எடுத்துக்கணும். அப்புறம் அங்க வந்து எனக்கு அது வேணும் இது வேணும்னு அடம் பிடிக்க கூடாது.
சிதம்பரம் போனா நல்ல நல்ல கலர் துணி எல்லாம் இருக்குன்னு என் ஃப்ரெண்டு ஆகா சொன்னாமா.
ஆமாமா, எங்க டீச்சர் கூட கஸ்தூர்பா தான் ட்ரெஸ் எடுத்தாங்களாம், நேத்து பேசிக்கிட்டு இருந்தாங்க.
விரலுக்கு தக்குன்னு வீக்க வேணுமா? அங்கெல்லாம் போனா விலை அதிகமா இருக்கும், நமக்கு கட்டுப்படி ஆகாது. உங்க ஒருத்தருக்கு தான் துணி எடுக்க முடியும். நம்ம செல்வராஜ் சாருக்கு தெரிஞ்ச கடை திருமுட்டத்துல ஏதோ இருக்கான், அங்க போனா விலை குறைச்சு தருவாங்கன்னு சொன்னாரு.
சரிம்மா, எங்க போனாலும் பரவாயில்ல, புது துணி எடுத்தா சரிதான்.
சரி வாங்க கிளம்பலாம்.
ஐயோ, நான் என்ன செய்வேன், எங்க போவேன்? கடவுளே, எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
என்ன காட்சி, ஏன் அழுகுற?
என் மகன் தான் என் மகன் பிரசவத்துக்காக நம்ம ஊர் ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போனோம். புள்ள கொடி சுத்தி கிடக்குதான், ஆபரேஷன் பண்ணி தான் இருக்கணும்னு
சீக்கிரமா சேம்பரை தூக்கிட்டு போன்னு சொல்லிட்டாங்களே, நான் என்ன பண்ணனே தெரியலையே. கையில மடியில பத்து பைசா இல்ல, எனக்கு என்ன பண்றதுனே புரியலையே.
யார்கிட்டயாவது பணம் கேட்டு பார்த்தா என்னக்கா?
காலையில இருந்து நானும் ஏறாத உடல இறங்காத படி இல்ல, எல்லாரும் கையை விரிச்சிட்டாங்க. அந்த மைனர்கிட்ட வட்டி மேல கொடுங்கன்னு கூட கேட்டு பார்த்தேன். உங்ககிட்ட என்ன இருக்கு, எதை வச்சு கொடுக்கறதுன்னு கேட்டு போட்டான்.
இப்ப என்ன செய்யறது? புள்ள எப்படி இருக்கா?
அந்த கொடுமையை ஏன் கேக்குற? புள்ள துடியா துடிக்கிறா. அம்மா நான் சித்திரம் பழக்கு என்னையும் என் புள்ளையும் காப்பாத்துன்னு அழுகுறாம்மா. நான் என்ன செய்வேன், எங்க போவேன்? அம்மாளே பேரம் பெத்தி பெத்தெடுத்து ஊரால நினைச்சேன். இப்படி கதி இல்லாம சீக்கா கிடக்குறியே அம்மாளே. அது இல்லாம நாதி எத்தி கிடக்குறியே அம்மாளே. செய்யறது, எங்க போய் அழுவது?
அம்மா, நான் ஒண்ணு சொல்லிட்டா?
என்னடி?
அம்மா, அவங்கள பார்த்தா பாவமா இருக்குமா. எங்களுக்கு புது ட்ரெஸ் இல்லைனாலும் பரவாயில்லம்மா, சீக்கிரம் இந்த பணத்தை கொடுத்து அனுப்புமா. நாங்க எப்பவும் போல பழைய துணியை போட்டுக்கிறோம்மா.
ஆமாம்மா, துணி எப்ப வேணா எடுத்துக்கலாமா, உசுறு போனா திரும்பி வராதும்மா. அந்த பணத்தை சீக்கிரம் கொடுத்து அனுப்புங்கம்மா.
இதத்தான் நானும் நினைச்சேன், என் புள்ளைங்களே சொல்லிடுச்சு. இந்தாக்கா, இதுல ஆயிரத்தி ஐநூறு ரூபா இருக்கு, போய் புள்ளைய பாருக்கா.
தங்கங்களா, நீங்க நல்லா இருக்கணும். இந்த ஊர்ல என்ன மாதிரி பத்து ரூபா கொடுக்க ஆள் இல்ல. ஆனா டிக்கெட் உங்களுக்கு தெய்வமே தொடங்குற மாதிரி கொடுத்து உதவுற. நீ நல்லா இருக்கணும். உன் புள்ளிய கொடி கொடியா.
அதெல்லாம் இருக்கட்டுக்கா, நீ சீக்கிரமா கிளம்புக்கா. போய் முதல்ல புள்ளைய பெரிய ஆஸ்பத்திரியில சேருக்கா. நல்லபடியானவனே சொல்லி அனுப்புக்கா, நான் வந்து பாத்துட்டு வரேன்.
செல்வம், நீ தான் எனக்கு தெய்வம் மாதிரி. நான் போயிட்டு வரேன் செல்வம்.
அதெல்லாம் இருக்கட்டுக்கா, சீக்கிரமா கிளம்புக்கா. பரவாயில்ல, கவலைப்படாதீங்க, கடவுள் பார்த்துப்பாரு. வாங்க போலாம்.